வணக்கம். நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் கோயம்புத்தூரில் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு தூரமான ஒரு பாலத்தை திறந்து வச்சுருக்காங்க. அந்த பாலத்துக்கு ஜிபி நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு பாலத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. எனக்கு இதில் என்ன ஒரு சந்தேகம்னா, ஏன் வந்து அந்த பகுதியை சார்ந்த ஒரு மன்னர்கள், அதாவது மன்னர்னோட சுதந்திர போராட்ட ஆரம்ப கட்ட தலைவர்களில் ஒரு நபர் இவர், அவங்க பேர் ஏன் வைக்கலை? அவங்க பேர் வந்து தீரன் சின்னமலை, அவங்க பேர் ஏன் வைக்கலை? அந்த இடத்துல உங்களை எது தடுக்குது? தீரன் சின்னமலைங்கிற பேரில் எத்தனை பாலம் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது? அந்த இடத்துல உங்களை என்ன தடுக்குது? ஒருத்தன் வீடியோ போட்டிருக்கான், அவன் பெரிய புடுங்கி மாதிரி பேசுவான், அவன் வீடியோ மட்டும் கேட்டுரு.
வணக்கம். இப்போ நான் கோயம்புத்தூரில் இருக்கிறேன். சொந்த ஊரில் இருக்கிறது பெரிய விஷயமானு கேட்பீங்க. நான் ஒரு ஷூட்டிங்காக இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறேன். படத்தோட பேர் ஜிடி நாயுடு. ஆமாங்க, தந்தை பெரியாருடைய வாழ்க்கை வரலாற்றை படம் எடுத்த மாதிரி ஜிடி நாயுடு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் படம் எடுக்கிறோம். இதில் ஜிடி நாயுடுவா
கேட்டியா? இவன் ஈவேரா ராமசாமி நாயக்கர் இருக்கிறார்ல, அவரோட கொடுக்குவேன். இவன் வந்து என்ன பேசியிருப்பான் தெரியுமா? முன்னாடி காலத்துலலாம் ஜாதியை வந்து பேருக்கு பின்னாடி போட்டுக்க கூடாது, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஆகாது, அப்படி இப்படின்னு பேசியிருப்பானுங்க. இப்போ எங்கடா போச்சு உங்கள் ஜாதியோடைய அந்த கொள்கையும் கோட்பாடுகளும்? என்ன நினப்புலடா திடீரிங்க? ஒன்று நீ வந்து உக்கார சொன்னால் உக்காரணும், எந்திரிக்க சொன்னால் எந்திரிக்கணும், உன் ஜாதியை போ பேர் பின்னாடி போட்டுக்கனா போட்டுக்கணும், எடுத்துக்கனா எடுத்துக்கணும். எங்களை பார்த்தா நான் பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இங்கே ஜாதிங்கிறது ஒரு வாழ்க்கை முறை தான். உங்கள் அரசியலுக்காண்டி தான் நீங்கள் வந்து அது சமூக பிரச்சனையாக ஆக்கி விட்டு வச்சிருக்கீங்க வச்சிருக்கீங்க. அது எவன் காலத்தில் இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வாக மாறுச்சுன்னு தெரியல. அவன் கிடைச்சானா தூக்கி போட்டு வாயிலே மிதிக்கணும். ஜாதிங்கிறது ஒரு வாழ்க்கை முறை. அதாவது இப்போது நம்ம சொல்கிறோம்ல, டாக்டர் அப்படின்னா ஒரு ஒரு டாக்டரும் இப்போ டாக்டர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஒரு இது மாதிரி வச்சுக்குவானுங்க, அதாவது சங்கம் மாதிரி வச்சுக்குவாங்க. இன்ஜினியர்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் மாதிரி வச்சுக்குவாங்க. ஆடிட்டர்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் மாதிரி வச்சுக்கிறாங்க. அதாவது நிறைய கொத்தனார் சங்கம், சித்தாள் சங்கம், அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரி அரசு ஊழியர்கள் சங்கம், அந்த மாதிரி ஒரு பிரிவுகளே வச்சுருக்காங்க. அப்போ இதுனா இப்போ வந்து இன்ஜினியர்களுக்கு ஒரு சங்கம் இருக்கும்போது கொத்தனாருக்கு ஒரு சங்கம் இருக்குல்ல, அந்த இன்ஜினியர் சங்கம் வந்து கொத்தனார் சங்கத்தை வந்து ஒரு மாதிரியாக தானே பார்க்கும். அது ஏற்றத்தாழ்வுன்னு சொல்லுவியா நீ? அதுவும் சமூக பிரச்சனை தானே. இப்போ சாதியை வந்து நீ வந்து ஒரு மாதிரியா ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்னு நீ இன்னைக்கு சொன்னேன்னா, இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் படிப்பை வச்சு வரக்கூடிய அந்த இன்ஜினியரு, கொத்தனார், இதனால வரக்கூடிய அந்த பிரிவுகளையும் வந்து நீ ஒரு ஏற்றத்தாழ்வாக வச்சு அரசியல் பண்ணி எங்கள்கிட்ட இருந்து நீ ஓட்டு வாங்கி நீ ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் கோடி சு சுருட்டிட்டு போவீங்க. எனக்கு என்ன கேள்வினா, ஜிபி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த ஒரு பாலத்துக்கு பேர் வச்சுருக்கலாம். இல்லைன்னா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க சுதந்திர போராட்ட வீரர்கள், நான் வந்து ஜிபி நாயுடு அவங்கள வந்து குறையெல்லாம் சொல்ல, அவங்க ஒரு விஞ்ஞானி, நல்ல மனிதர், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்ற பேர்களுக்கு, அதாவது கோயம்புத்தூரில் எத்தனை பாலம் இருக்குது, எத்தனை பாலத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய அங்கே அந்த பகுதியில் இருந்து சுதந்திரத்துக்காண்டி போராடின நபர்களுக்கு நீங்கள் பேர் வச்சுருக்கீங்க? அதாவது அவங்க ஜாதியோட பேர் வச்சுருக்கீங்க. அவங்க லிஸ்ட்டில் அவங்க கொஞ்சம் தர்றேன் பாரேன். அந்த கோயம்புத்தூர் சைடில் இருந்து சுதந்திர போராட்டத்துக்கு போனவங்க அவங்க சர்நேமோட, அதாவது ஜாதி பேரோட அவங்களுக்கு வந்து எத்தனை பேர் இருக்குது, எத்தனை பேர் இவனுங்க வச்சுருக்கானுங்கன்னு பார்த்துக்க. அந்த கொங்கு நாட்டில் இருக்கக்கூடியவனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தால் கொஞ்சமாவது இந்த வீடியோவை பார்த்தேன்னா ஷேர் பண்ணி விடு. உனக்கு பின்னாடி என்ன அரசியல் பண்ணுறானுங்கன்னு பாரு. அவனுங்க போட்டு அதை பாடுறா, அவனுங்க போ அவனுங்க பேருக்கு பின்னாடி ஜாதி போடாதடா அப்படின்னு சொன்னால் நம்ம போடக்கூடாதான். போட்டுக்கடான்னு சொல்கிற மாதிரி ஒரு பேர் வச்சா நம்ம போட்டுக்கணுமா? என்ன நினப்பில் திருறானுங்க? ஏ இது வந்து சீமான் அண்ணன்ட்ட கொடுத்துருந்தா நேரம் அக்கு வேற ஆணி வேற கழட்டி கொடுத்துருப்பாப்புல. ஏன்னா நாயுடு சமூகம் வந்து இங்கேருந்து சா ஆந்திராவில் இருக்குது, தெலுங்கானாவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால அவங்க சொந்த பந்தத்தை இணைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து திருப்பி இருப்பாப்புல. நான் அந்த மாதிரி பேச வரல. நீ ஏன் இருக்கிற பாலத்துக்கெல்லாம் மற்ற தலைவர்கள் அந்த பகுதியில் இருந்த தலைவர்கள் பேரை ஏன் வைக்கலன்னு கேட்குறேன். அவங்க ஜாதிய பேரோடு ஏன் சேர்த்து வைக்கலன்னு கேட்குறேன். எந்த இடத்துல உங்களுக்கு தடுக்குது? அதுவும் இந்த அந்த மொட்டைலாம் பேசுகிறான்ல, இவன் பேர் நல்ல பேர், எந்த கட்டப்பாவா? இல்லை இல்லை சத்யராசு, சத்யராஜ். இருந்தாலும் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஈவேரா ராமசாமி நாயக்கருக்கு வந்து கொடுக்குவார். இப்போ எங்கேருந்துடா வந்துச்சு ஜாதி பேர்? மற்றவன் பேரெல்லாம் வைக்கும்போது இதெல்லாம் கூட பரவாயில்ல. திரு முத்துராமலிங்க தேவர் அவங்களுடைய பேரை ஒரு எக்ஸாம் பேப்பரில் முத்துராமலிங்கம் அப்படின்னு மட்டுமே போட்டிருக்காங்க. அந்த சர்நேமை சேர்க்கல, அதாவது தேவருங்கிற சர்நேமை சேர்க்கல. இது எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? ஏன் அந்த தேவருங்கிறதுனால என்ன வந்துட போகுது? அது ஜாதிய பேரா? இப்போ இன்ன வரைக்கும் ஜாதிய பேரில் அந்த லிஸ்ட்டில் அந்த பேர் இருக்கான்னு கேட்டேன். நிறைய உங்களுடைய உங்களுடைய அதாவது ஜாதிங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு வாழ்வியல் முறையை தவிர ஒரு ஏற்றத்தாழ்வுக்காக உருவாக்கப்பட்டது கிடையாது ஜாதி. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இங்கே வந்து உன்னுடைய வரலாற்றை இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. கொஞ்சம் உஷாராக இருந்துக்க. முடிஞ்சால் உன் பேருக்கு பின்னாடி உன் ஜாதியும் சேர்த்துக்க. அதனால உன் வாழ்க்கை முறை வந்து அந்த வாழ்வியல் முறை வந்து ஓரளவுக்கு ஒரு இன்னும் ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு நீடிச்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போவே நீ ஜாதி இல்லை அப்படி இங்கே வேறு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். சாதியை வைக்கிறனால உனக்கு வந்து ஏற்றத்தாழ்வுலாம் வராது. உன் மனசில் ஒரு அழுக்கு வச்சுருப்ப, இவன் நமக்கு கீழே அப்படின்னு நினச்சா தான் நீ ஒரு கெட்டவன்.
அப்படிலாம் கிடையாது. நான் ஒரு சமூகம், அவன் ஒரு சமூகம். நீ உன் சமூகத்தை நீ பெருமையாக பேசுகிறா, ஏன் பேசக்கூடாது? ஒவ்வொரு சமூகங்களுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. நீ உன் வரலாறை பேச. ஆனால் உனக்கு மூத்தவனும் கிடையாது, உனக்கு கீழேயும் கிடையாது. அதே மாதிரி தான் எனக்கும். உனக்கு எனக்கு மூத்தவனும் கிடையாது, எனக்கு கீழே இருக்கணும் கிடையாது. எல்லா பேருமே ஒற்றுமையாக இருப்போம். ஒற்றுமையாக இருப்போம்னா இங்கே வந்து சில பேர் என்ன பண்ணுவான், வா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்குள்ளே நான் பேச விரும்பலை. ஏன்னா அங்கே நிறைய அவன் பொண்ணு கொடுக்கறதும் பொண்ணு எடுக்கிறதும் அவன் குடும்ப விஷயம். அதுக்குள்ளே போயிட்டு சமூகத்தை துணிக்கிறது துணிக்காமல் இருக்கிறது அது எனக்கு தெரியாதுப்பா. அவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு ஆசை இருந்தால் கொடுக்க போகிறான். இல்லைப்பா அப்படின்னு சொன்னால் நீ வெயிட் பண்ணு, அந்த பொண்ணும் வெயிட் பண்ணட்டும், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அதே மாதிரி அந்த பையனும் வெயிட் பண்ணட்டும், நானும் அந்த பொண்ணும் நாங்கள் லவ் பண்ணிட்டோம், நாங்கள் செத்தாலும் கல்யாணம் பண்ணாமையே இருக்கிற வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு நாங்கள் இறந்து போயிடுறோம், நாங்கள் கல்யாணமே பண்ணிக்கல அப்படின்னு ஒரு ஜோடியாவது தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி வாழ்ந்து காட்டுங்கடா. காட்ட மாட்டீங்களேப்பா. வீட்டில் ஒத்துக்கலை, நாங்கள் கல்யாணமே பண்ணிக்கல, அவங்க வந்து தனியாக இருக்க, அவங்க அம்மா அப்பாவோட இருக்காங்க, நான் எங்கள் அம்மா அப்பாவோட இருக்கேன், எங்கள் அம்மா அப்பாவை நான் நல்லா பார்த்துக்கிறேன், அவங்க அவங்க அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் அம்மா அப்பா ஒத்துக்கலை, நாங்கள் கல்யாணம் பண்ணல, கடைசி வரைக்கும் நாங்கள் இப்படியே இருக்கணும், அறுபது வயசு வரைக்கும். எவனாச்சும் எவனாச்சும் ஒருத்தனை காட்டு. ஏன் காட்ட மாட்றா? ஒத்துக்க மாட்டேன்னா அந்த பொண்ணு வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்லைன்னா அந்த பையன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது என்னது இது? வா ஒற்றுமையாக இருப்போம். கோயிலுக்குள்ளே உள்ளையா? எந்த கோயிலுக்குள்ளே உன்னை விடலை? அவன் அவன் தனித்தனியாக தனித்தனியாக அதாவது தனித்தனியாக வந்து குலசாமி கோயில் வச்சுருக்கான், அதுக்குள்ளேயும் நீ போவேன்னு ஆசைப்பட்டா எப்படி விடுவான்? ஒரு கோயில் இருக்குது, அது என் குலசாமி கோயில்ரா. நான் வந்து நாங்கள் எங்கள் சமூகம் எங்கள் சமூகம் எங்கள் கலாச்சாரம் எங்களுடைய வாழ்வியல் முறையில் இருக்கக்கூடிய நபர்களை கூப்பிட்றோம். ஆனால் அதுக்குள்ளேயும் நான் வருவேன், என்னை அந்த இடத்துல ஒதுக்குறாங்கன்னு நீ போய் சண்டைக்கு போனேன்னா அந்த விஷயத்தில் எவனாலையும் ஒரு தீர்ப்பு நீதிமன்றத்தில் கொண்டு போய் நீ இந்த தீர்ப்பு போட்டேன்னா கிட்டத்தட்ட இதை வழக்க முடிக்கிறதுக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆகும். என்ன சொல்கிறது, பாலம் பிரச்சனை ஆரம்பித்து எங்கே எங்கேயோ சுற்றி வர்றதில்ல, அதுதான் அரசியல். இந்த பிரச்சனையை நம்ம வந்து சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டோம்னா பிரச்சனை எல்லாம் போயிடும். அதே மாதிரி அரசாங்கங்கள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் ஜாதி பேரில் ஒரு பாலத்துக்கு பேர் வச்சுருக்கீங்க, அதே மாதிரி தான் மதுரையில் ஒரு பாலத்துக்கு பேர் வைக்கிறீங்கன்னா அங்கே ஒரு தலைவர் இருப்பாங்கல்ல, அவங்க ஜாதி நேமோடு அவங்களுக்கு ஒரு பேர் வைக்கணும். இதே மாதிரி தஞ்சாவூரில் ஒரு தலைவர் இருக்காங்கன்னா அவங்க தான் முத முதல்ல சுக சுதந்திர போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்கன்னா அவங்க ஜாதிய பேரோடு ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும்.
அதே மாதிரி தான் நம்ம தூத்துக்குடியிலையும் சரி, அவங்க தலைவர் பேர் இருக்குன்னா அவங்க அந்த ஜாதி பேரோடு சேர்த்து நீங்கள் அந்த பாலத்துக்கு பேர் வைக்கிறதோ அல்லது ஸ்கூலுக்கு பேர் வைக்கிறதோ, ஏன் ஸ்கூல்லாம் நீங்கள் வந்து ஜாதியை சொல்லியே தரலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அங்கே வந்து வாழ்க்கை முறையை சொல்லித் தரணும். ஏற்றத்தாழ்வு இல்லைடா தம்பி அப்படின்னு சொல்லி கொடுத்துடணும். அவன் அப்போவே ஓகே, நம்ம வாழ்வியல் முறை தான் ஒரு ஜாதி, இதனால் ஏற்றத்தாழ்வு கிடையாது. எப்படி வாத்தியார், டீச்சரு, அதே மாதிரி ஹெட்மாஸ்டரு, பிரின்சிபலு அந்த மாதிரி பிரிவுகள் இருக்கோ அது மாதிரி ஜாதியும் ஒரு பிரிவு. ஆனால் எல்லாருமே வேலை தான் பார்க்க போகிறோம். அந்த மாதிரி கான்செப்டுக்குள்ளே அவனுங்களுக்கு புரிய வச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீ புரிய வைக்காமல் அவனை ஒரு சூழலுக்குள்ளே தள்ளி தள்ளி அவனை வச்சு நீ அரசியல் பண்ணி பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணாமல் உன்னால் வந்து ஒரு ஜாதியை ஜாதியை ஒழிக்க முடியுமா, ஜாதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை முடிக்க முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. நீண்டிய ஒரு நீண்ட காணொலியாக இருந்தாலும் நான் கொஞ்சம் விளக்கமாக பேசியிருப்பேன். எங்கே தொட்டு எங்கே வரைக்கும் இந்த பிரச்சனை நீண்டு போகும் அப்படிங்கிற அளவுக்கு நான் பேசியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க, பிடிக்கலைன்னா டிஸ்லைக்குன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் தட்டி விட்ருங்க. அதே மாதிரி நம்ம கமெண்ட் இருக்குல்ல, கமெண்ட்டில் நான் சொன்ன இந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, இல்லை நான் பேசின மாதிரியே உங்களுக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கா அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆன்சரையும் கீழே கொடுத்தீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். நன்றி, வணக்கம்.